என் வார்த்தையின்படி எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து என் வார்த்தைகளின்படி நட. நான் இவ்வுலக வாழ்க்கையில் நீ சமாதானமாக வாழ்வதற்கும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு நான் உனக்கு வழி சொல்லுகிறேன். என் வார்த்தைகளின்படி நீ நடக்கும்போது நீ பாதுகாப்பாய் இருப்பாய். உன்னை பாதுகாக்கவே நான் உனக்கு வழி காட்டுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் எட்டு முதல் பத்தாம் வசனம் வரை. இந்த வேத பகுதியில் இரண்டாம் கட்டளையை தியானித்து வருகிறோம். இந்த கட்டளையை தியானிப்பதற்கு முன்பாக அடிப்படையான சில காரியங்களை கவனித்து வருகிறோம். அதில் ஆவிக்குரிய சட்டங்கள் என்பது என்ன என்பதை குறித்து சற்று கவனித்து பார்ப்போம். அதாவது இவ்வுலக வாழ்க்கையில் கர்த்தர் வேதத்தின்படி நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற சில சட்டத்திட்டங்கள் உண்டு. இதற்கு அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மிக சுருக்கமாக சில விளக்கங்களை நாம் கவனிப்போம். ஆவிக்குரிய சட்டம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி பிசாசுகளை துரத்தும் போது அந்த பிசாசுகள் ஓடி போகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் ஊழியம் செய்யும் போது கெனசரேத் ஊர் அந்த லேகியோன் பிசாசு பிடித்த மனிதனிடத்திலிருந்து பிசாசுகளை விரட்டினார். அவைகள் பன்றி கூட்டங்களுக்குள் போயின, பின்பு அழிந்தன என்பதை குறித்து நாம் படித்திருக்கிறோம். இது போல பல சம்பவங்களில் கர்த்தர் பிசாசுகளை துரத்தி இருக்கிறார். அப்படி என்றால் இந்த பூமியில் அதுவும் மனிதனுக்குள் நுழைந்து பிசாசுகள் மனிதனை ஆளுகை செய்கிறது என்பதற்கு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்ற சுவிசேஷ புஸ்தகங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற சம்பவங்கள் நமக்கு சாட்சியாக நிற்கின்றன. அப்படி இருக்க மனிதனுக்குள் பொல்லாத பிசாசுகள் என்பது உண்டு. அது மனிதனுக்குள் நுழைகின்றன. அதனால் மனிதர்கள் பாதிக்கப்பட்டு பைத்தியம் பிடித்தவர்களாகவும் நோயுற்றவர்களாகவும் தீராத வியாதி, பல வருட வியாதியினால் கஷ்டப்படுகிறவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு பலவித சாட்சிகள் இந்த சுவிசேஷ புத்தகங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பலர் பிசாசு என்று இருப்பதையே நம்புவதில்லை. பொல்லாத ஆவிகள் உண்டு, ஆனால் அதற்கு நாம் பயப்பட தேவையில்லை. பிசாசுகளை கண்டு நாம் பயப்படக்கூடாது, அவைகள் தான் நம்மை கண்டு பயப்பட வேண்டும். அதற்கான வழிகளையும் விளக்கங்களையும் பார்ப்போம் தொடர்ச்சியாக. இயேசு கிறிஸ்து என்ற நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த யாருக்கும் தெரியாது, கர்த்தர் வெளிப்படுத்தவில்லை. அதனால் அவர்கள் வந்து ஒரு மனிதன் மிகவும் பிசாசு பிடித்தவனாக பொல்லாதவனாக இருந்தால் அவனை கொன்று போட்டு அதனால் அந்த ஊரை காப்பாற்றினார்கள். கர்த்தருடைய நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கையில் நம்மால் அதை செய்ய முடியும். அதாவது மனிதனுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளை விரட்ட கர்த்தருடைய பிள்ளைகளால் கண்டிப்பாக அதை செய்ய முடியும். இப்படி பிசாசுகளை துரத்த வேண்டும். முதலில் பிசாசுகள் ஒரு மனிதனுக்குள் எப்படி வருகின்றன என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு மனிதன் எந்தவித பாவத்திற்கு இடம் கொடுக்கிறானோ அது சம்பந்தப்பட்ட ஆவிகள் வரும். அதாவது மனிதனுடைய குணம் பெருமைப்படுகிறதாக அவனிடத்தில் குணம் இருந்து அவன் ஒரு காரியத்தை குறித்து பெருமைப்பட்டால் அந்த பெருமையின் ஆவி அவனுக்குள் நுழையும். ஒரு மனிதன் பொய்யை விரும்பி பொய் பேசுகிறவனாக, அதிகமாய் பொய் பேசுகிறவனாக தெரிந்தால் அந்த மனிதனுக்குள் பொய்யின் ஆவி நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஆவிக்குரிய சட்டம், கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிற சட்டம். மனிதன் எந்தவித பாவம் செய்கிறானோ மனிதன் எந்தவித பாவம் செய்கிறானோ அந்த வித அதற்கு அந்த அந்த செயலுக்கு உரிய பொல்லாத ஆவிகள் அந்த மனிதனுக்குள் நுழையலாம். ஒரு மனிதன் பொய்யே பேசாதவனாய் இருந்தால் அவனுக்குள் பொய்யின் ஆவி நுழையவே முடியாது. இதை பொறுத்து பார்க்கும்போது மனிதனுக்குள் ஒரு பிசாசு நுழைகிறது என்றால் அதை வா வா என்று கதவை திறந்து வைத்து நான் அழைப்பது அந்த மனிதனே. வேறு யாரும் அந்த மனிதனுக்குள் பொல்லாத ஆவிகளை அனுப்பிவிடுவதில்லை. சிலர் சொல்லலாம், பொல்லாத ஆவிகளை ஏவி விட்டார்கள், அது நடந்தது இது நடந்தது என்று. இல்லை, நிச்சயமா இல்லை. ஒரு மனிதன் தன்னுடைய இருதயத்தில் அந்த பொல்லாத பாவம் இருக்குமானால், துர்க்குணங்கள் இருக்குமானால் அதற்குரிய பொல்லாத ஆவிகளே அவனுக்குள் வர முடியும். அதனால்தான் கர்த்தர் வேத புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எது பரிசுத்தம்? பரிசுத்தமான வாழ்க்கை என்பது என்ன? பரிசுத்த குணங்கள் என்ன? நற்குணங்கள் எவை? அவைகளை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களிடத்தில் துர்க்குணங்கள் இல்லாத பொழுது எந்த பிசாசும் நம்மை நெருங்க முடியாது. நற்குணங்களால் நாம் நிரம்பி இருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் செய்வார். அப்பொழுது நம்மை கண்டாலே ஒரு ஒரு ஊரை தாண்டி வரும்போதே பிசாசு நடுங்கி ஓடி விடுவான். ஐயோ, அங்கு ஒரு பரிசுத்த வெளிச்சம் இருக்கிறது, அங்கு ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த ஒளி இருக்கிறது, மெய் ஒளி இருக்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார், நான் அங்கு போக மாட்டேன் என்று அவன் எரிச்சல் தாங்காமல், தன் சரீரத்தின் எரிச்சல் தாங்காமல் ஓடிவிடுவான். இதிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள, பொல்லாத ஆவிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள நாம் பெரிய காரியங்களாக அவனை எதிர்த்து யுத்தம் செய்வதற்கு செய்து நாம் போராட தேவையில்லை. இதற்காக நாம் யுத்தம் செய்ய தேவையில்லை. நாம் துர்க்குணங்கள் இல்லாமல் நற்குணசாலிகளாக, அதாவது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் கனிகளால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மாம்சத்தின் கிரியைகள் அற்றவர்களாக இருக்க வேண்டும். பதினேழு காரியங்கள் மாம்சத்தின் கிரியைகள் என்று இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பதினேழு காரியங்களும் நம்மிடத்தில் இல்லாவிட்டால் எந்த பொல்லாத பிசாசும் நமக்குள் வர முடியாது, நம்மை தொட முடியாது, நம்மை ஆளுகை செய்ய முடியாது. அப்பொழுது நாம் சமாதானமாக, நம் இருதயம் சமாதானத்தால் நிரம்பி இருக்கும், நிம்மதியான வாழ்வு நம்மால் வாழ முடியும். இதற்கான ஒரு க்ளூ நமக்கு, ஒரு வாய்ப்பு நமக்கு ஆண்டவர் இந்த இடத்தில் கொடுத்திருக்கிறார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனிகள் ஒன்பது. அந்த ஆவியின் கனிகள் ஒன்பதையும் நாம் தினமும் அதிகாலையில் எழுந்து நாம் அதை தியானிக்கும் போது நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவோம். பொல்லாத ஆவிகள் நம்மை நெருங்காது, நம்மை தினமும் பாதுகாத்துக் கொள்ளலாம். பொல்லாத ஆவிக்கு நம் வீட்டை, நம் இடத்தை சுற்றி, நாம் இருக்கும் திசை கூட அது திரும்பாமல் ஓடிவிடும், அருகில் நெருங்க கூட முடியாது. அதே சமயத்தில் அந்த மாம்சத்தின் கிரியைகள் பதினேழு காரியங்களும் அந்த வேத பகுதியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தினந்தோறும் தியானிக்க தேவையில்லை, நம் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். துர்க்குணங்கள் எது எது என்று தெரிந்து கொண்டு அதை மனதில் வைத்துக் கொண்டு அதை செய்யாமல், தினந்தோறும் நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக இருப்போம். அப்பொழுது நாம் எந்தவித பொல்லாத ஆவிக்கும் பயப்பட தேவையில்லை. பரிசுத்தமாக, நிம்மதியாக, சமாதானமாக வாழலாம். இதற்கு எல்லாமே ஒரே ஒரு வழிதான், கர்த்தரை நெருங்கிக் கொள்வது, கர்த்தரை அண்டிக் கொள்வது, அவரை அண்டிக் கொள்வது, அவருடைய வார்த்தைகளை கேட்டு நடப்பது. இதைதான் இந்த உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்கள் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னையன்றி வேறே தேவர்களை நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நமஸ்கரித்தல் என்றால் என்ன? சேவித்தல் என்றால் என்ன? இப்பொழுது நாம் பார்த்தோம், பிசாசுகளுக்கு நாம் துர்க்குணசாலியா இருந்தால் பிசாசுகள் நம்மை அண்டிக் கொள்ளும் என்று. பிசாசு நமக்குள் வருவதற்கு முதலில் காரணம் நாம் பாவம் செய்திருக்க வேண்டும். நாம் எந்தவித பாவம் செய்கிறோமோ அந்த வித ஆவிகள் நமக்குள் வந்து நம்மை ஆளுகை செய்ய தொடங்கும். பாவத்திலேயே பிரதான பாவம் எது என்றால், கர்த்தர் சொல்லுகிற வேதத்தின்படி பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால், யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம், உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் இதில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம், வேத புத்தகம் முழுவதுமே இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் என்ன என்றால், அது கர்த்தருக்கு பதிலாக இன்னொரு தெய்வத்தை நாம் உண்டாக்கவும் கூடாது, அவைகளை நமஸ்கரிக்கவும் கூடாது, அவைகளை சேவிக்கவும் கூடாது. அப்படி என்றால் என்ன?
அதாவது நம் வாழ்க்கையை நாம் ஒரு காரியத்தில், எல்லா மனிதருக்குள்ளும் ஒரு குணம் இருக்கு. ஒரு சிலர் சொல்வார்கள், என் பிள்ளைக்காக நான் உயிரையே கொடுப்பேன் என்று சொல்வார்கள். சிலர் என் மனைவிக்காக நான் உயிரையே கொடுப்பேன் என்று சொல்வார்கள். சிலர் என்னுடைய வேலைக்காக நான் உயிரையே கொடுப்பேன் என்று சொல்வார்கள். இப்படி பலவிதமான எந்த ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மிகவும் பிடித்த ஒரு காரியம், இது இல்லாமல் நான் இல்லை என்று சொல்வார்கள். அப்படி எந்த காரியத்தை நீங்கள் மனதில் வைத்திருக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு விக்கிரகமாய் இருக்கிறது, அதுவே உங்கள் தெய்வமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட தெய்வத்தை நீ வைத்துக் கொள்ளாதே உனக்குள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் வார்த்தையின்படி எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து என் வார்த்தைகளின்படி நட. நான் இவ்வுலக வாழ்க்கையில் நீ சமாதானமாக வாழ்வதற்கும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு நான் உனக்கு வழி சொல்லுகிறேன். என் வார்த்தைகளின்படி நீ நடக்கும்போது நீ பாதுகாப்பாய் இருப்பாய். உன்னை பாதுகாக்கவே நான் உனக்கு வழி காட்டுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் நாம் எதை எடுத்துக்கொள்வோம்? நாம் கர்த்தருடைய வழிகளின்படி நாம் நடக்கும்போது, கர்த்தரை சேவித்து அவரை தொழுது கொண்டு அவர் வார்த்தையின்படி நாம் நடக்கும்போது, அதுதான் நமஸ்கரித்தல், சேவித்தல். நமஸ்கரித்தல் என்றால் கர்த்தரை தொழுது கொள்ளுதல், சேவித்தல் என்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடப்பது, அவருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து இருப்பது. இப்படி நாம் செய்யும் போது கர்த்தர் நம் வாழ்க்கையை ஆளுகை செய்கிறார். அப்படி அவர் நம் வாழ்க்கையை ஆளுகை செய்யும் போது அது பரிசுத்தமானதாக, நிம்மதி உள்ளதாக, சமாதானம் உள்ளதாக, சந்தோஷம் உள்ளதாக இருக்கும். ஆனால் இதற்கு பதிலாக, கர்த்தருக்கு பதிலாக எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும், நான் அதனால் நான் எனக்கு கிரிக்கெட் என்றால் உயிர், எதை சாப்பிடாமல் கூட நான் கிரிக்கெட் பார்ப்பேன். அல்லது எனக்கு சினிமா என்றால் மிகவும் பிடிக்கும், சினிமா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, தினமும் டிவி பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது என்று ஏதோ ஒரு ஒரு விஷயத்தில் நாம் மூழ்கி கிடக்கிறோம் என்றால் அதுவே நம்முடைய தெய்வம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் உறவுகளாக இருக்கலாம். என் பிள்ளை எனக்கு உயிர் என்று சொன்னால் அந்த பிள்ளைதான் உனக்கு தெய்வமாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று பொருளாகிறது. சரி, இப்படி செய்தால் என்ன நடக்கும்? நாம் எதை அதிகமாக முக்கியத்துவப்படுத்துகிறோமோ, கர்த்தரை விட பெரியதாக நம் வாழ்க்கையில் முதல் இடத்தை கர்த்தரை தவிர வேறு யாருக்கு கொடுக்கிறோமோ, எந்த விஷயத்திற்கு கொடுக்கிறோமோ, அது நம்மை ஆளுகை செய்ய முடியும். அந்த காரியத்தினால் நாம் மிகப்பெரிய துன்பத்திற்கும் உபத்திரவத்திற்கும் நாம் ஆளாவோம். இப்பொழுது ஒரு ஒரு மகன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் கிரிக்கெட் அதிகமாக நேசிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். கிரிக்கெட் என்றால் என் உயிர், என் வாழ்க்கையே கிரிக்கெட்டுக்கு தான் என்று கிரிக்கெட்டிற்கு தான் என்று வாழ்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவனுடைய வாழ்க்கை அழிவது, அவன் அவன் வாழ்க்கை சீரழிவதற்கு அந்த கிரிக்கெட் தான் காரணமாக இருக்கும்.
கிரிக்கெட் என்பது ஒரு விளையாட்டு என்பதும் அது வாழ்க்கையில் ஒரு சிறு காரியம் என்று நாம் நினைப்பதும் மிக முக்கியம். அந்த புரிதல் இல்லாமல் கிரிக்கெட்டிற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று ஒரு மனிதன் சொல்வானானால் அது அப்படியே நடக்கும். அதே போலதான் சில பெண்கள் நகைகளை விரும்புவார்கள். நகை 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 என்று பைத்தியமாக இருப்பார்கள். அப்படி நகை பைத்தியமாக, துணி பைத்தியமாக, இப்படி எதனால் நாம் அதிகமாய் ஈர்க்கப்படுகிறோமோ அதன் மூலமாய் சாத்தான் நம்மை அடிமைப்படுத்தி விடுவான். பொல்லாத பிசாசுகள் அதன் மூலமாய் நம்மை அடிமைப்படுத்தி அவன் வந்து பிசாசு வந்து நம் குடும்பத்தை ஆளுகை செய்யும், நம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் ஆளுகை செய்ய தொடங்கிவிடும். அதனால் எந்த காரியத்திற்கும் நாம் முதலிடத்தை கொடுக்காமல் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்து தினமும் வேதம் வாசிப்பேன், ஜெபிப்பேன், கர்த்தருடைய வழியில்தான் தினமும் வேதம் வாசிப்பேன், ஜெபிப்பேன், கர்த்தருடைய வழிகளில் தான் நான் நடப்பேன் என்று நிதானமாக எப்பொழுதும் நாம் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் எல்லாவித சௌக்கியத்துடனும் ஒரு குறைவும் இல்லாமல், நகைக்கும் குறைவு இருக்காது, பொழுதுபோக்குக்கும் குறைவு இருக்காது. மனசு பொழுதுபோக்கு என்பது சந்தோஷத்திற்காக தான். அந்த சந்தோஷத்தை கர்த்தரே நம் இருதயத்தில் பொங்கி வழியும்படியாக உண்மையான பரிபூரண சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பார். அப்படி சமாதானத்துடன் நம்மால் உலக வாழ்க்கையை வாழ முடியும், நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும், இந்த எரிகிற நரகாக்கினைக்கு தப்பிக்கொள்ள முடியும். இப்படி நம் வாழ்க்கையில் எதை முதலிடமாக கொள்ளுகிறோமோ அதுவே நமக்கு தெய்வமாய் இருக்கிறது. நம்மை படைத்த சிருஷ்டிகர்த்தாவான தெய்வம் அவர் உண்மையான ஜீவனுள்ள தேவன். அவரே நம் வாழ்க்கையை ஆள வேண்டும், அவருக்கே நம் வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவரை நாம் தெய்வமாக கொண்டு அவருக்கு பிரியமாய் நாம் நடக்கும் போது நமக்கு ஒரு குறைவும் வராமல் சமாதானத்துடன் வாழ முடியும். எந்த பிசாசுகளும் நம்மை நெருங்க முடியாது, நமக்கு எவ்வித தீமையையும் செய்ய முடியாது. இதை நாம் புரிந்து கொண்டு நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, தினந்தோறும் முதலில் கர்த்தரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். கண் விழித்ததும் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து ஆவியின் கனிகளை தியானித்து அதன் பின்பு வேத வசனத்தை ஒரு வசனமாவது படித்துவிட்டு கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்துவிட்டு பின்பு நம் வேலையை நாம் தொடங்கும் போது அது நமக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். இப்படி செய்யும் போது நாம் நமக்கு பிரியமான எந்த காரியத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நேரம் இல்லை என்று சொல்வதெல்லாம் பிடிக்காத காரியத்திற்கு நாம் சொல்லுகிற சாக்கு போக்குகள். உண்மையாக நமக்கு ஒரு விஷயம் பிடித்ததென்றால் அதை எந்த நேரத்திலும் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் நாம் செய்வோம். இது மனித இயல்பு, எல்லா மனிதர்களுக்கும் உள்ள இயல்பு. அதனால் உண்மையாய், அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளும் போது நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன், ஆயிரம் தலைமுறை வரைக்கும் உங்களுக்கு இரக்கம் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.